குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நமது குமரி மாவட்டத்தில் பல்வேறு கடற்கரைகளில் அதிகாலையில் பிடிக்கப்பட்ட மீன்களை கொள்முதல் பண்ணி நம்மளோட பீரிச் உறவுகளுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம என்னென்ன மீன்கள்லாம் கொள்முதல் பண்ணியிருக்கோம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெய் மீன் வந்திருக்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷான தூண்டில் நெய் மீன் தான் என்றைக்குமே எடுத்திருக்கோம். நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதோட துண்டு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளைச்சூரை வந்திருக்குது. இதை எல்லோ ஃபின் டூனான்னு சொல்லுவாங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கிலோ சைஸில் வந்திருக்கு. எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இதில் துண்டு தான் கொடுத்துருக்கோம் நாங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா நெடுவா வந்திருக்குது. மஞ்சள் நெடுவா நாலு கிலோ அஞ்சு கிலோ சைஸ் மஞ்சள் நெடுவா, அதோட துண்டு போட்டிருக்கோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பொன்னாரம் வந்திருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா நாலு கிலோ சைஸில் வந்திருக்கு. அதோட துண்டு போட்டிருக்கோம். மீனோட ஃப்ரெஷ்னஸ் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாறை வந்திருக்குது. இதுவுமே நாலு கிலோ அஞ்சு கிலோ சைஸில் வந்திருக்கு. அதோட துண்டு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பாறை வந்திருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஏழு கிலோ எட்டு கிலோ சைஸில் வந்திருக்கு. அதோட துண்டு போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே உங்கள் தேவைக்கிட்டாரு ஸ்கின் ரிமூவ் பண்ணி போன்லெஸ் தான் கொடுக்கலாம். தேவைக்கிட்டாரு ஆட் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வத்த பாறையில் வந்து முழு மீனாக கொடுத்துருக்கோம். ஒரு கிலோ ஒன்றரை கிலோ சைஸில் எல்லாமே வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா குதிப்பு வந்துருக்கு. ரெண்டு வெரைட்டியாக கொடுத்துருக்கோம். பெரிய சைஸ் வந்திருக்கு பாருங்கள். கிலோக்கு ஜஸ்ட் ஃபோர் டு ஃபைவ் தான் நிற்கும். மீனோட ஃப்ரெஷ்னஸ் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். குவான்டிட்டி கம்மியாக தான் வந்திருக்கு. அதனால் தேவைப்படுறவங்க கொஞ்சம் ஃபாஸ்ட் ஆட் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா விலை மீன் வந்திருக்கு. விலை மீன் மூணு வெரைட்டியாக போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா எல்லாமே நானூறு கிராம் ஐநூறு கிராம் அந்த சைஸில் வந்திருக்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எல்லாமே தூண்டில் மீன்கள் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய் மீனில் வந்து முழு மீனாக கொடுத்துருக்கோம். ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ சைஸில் எல்லாமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பாவல் வந்திருக்குது. பெரிய சைஸ் கருப்பாவல் ஒரு கிலோ சைஸ் மேலே வந்திருக்கு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கடல் சீலா வந்து இதை கடல் கரும்பு மோதனே சொல்லுவாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா முக்கால் கிலோ ஒரு கிலோ அந்த சைஸில் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய்மீன் சூறா வந்திருக்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷான நெய்மீன் சூறா. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஒன்றே கிலோ சைஸில் எல்லாமே இருக்குது. நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணக்குழிச்சோளை வந்திருக்கு. கிலோவுக்கு ஆறு ஏழு தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா விளமில்ல பார்த்தீங்கன்னா இது கிலோவுக்கு ஜஸ்ட் த்ரீ டு ஃபோர் தான் நிற்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐலா வந்துருக்குது. கிலோவுக்கு ஏழு எட்டு தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா விளமில்ல இது கிலோ இது வந்து கிலோவுக்கு ஏழு எட்டு வர மாதிரி சைஸ் விளமீன் எடுத்திருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கர்ணத்திலி வந்துருக்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷான கர்ணத்திலி. மீனோட ஃப்ரெஷ்னஸ் பார்த்தாலே தெரியும். அதுவுமே நல்ல பெரிய சைஸ் தான் எடுத்திருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கோணத்திலி வந்துருக்குது. பெரிய சைஸ் கோணத்திலி. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரால் வந்துருக்குது. ஃப்ரெஷ்ஷான ஃப்ளவரால் கிலோவுக்கு around forty five to fifty count தான் நிற்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா குதிப்புலேயே சின்ன சைஸ் எடுத்திருக்கோம். கிலோவுக்கு ஏழு எட்டு தான் நிற்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சூரம் வந்துருக்குது. கருப்பு சூரை அது முழு மீனாக கொடுத்துருக்கோம். ஒரு கிலோ சைஸ் மேலே வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா புள்ளிக்கிழவா வந்திருக்குது. முக்கால் கிலோ ஒரு கிலோ அந்த சைஸில் எல்லாமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னவரம் வந்துருக்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷான தூண்டில் சென்னவரம் தான் எடுத்திருக்கோம். கிலோக்கு அரௌண்ட் த்ரீ டு ஃபோர் தான் நிற்கும். நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. உங்களுக்கு அந்த மாதிரி குவாலிட்டியான ஃபிஷஸ் வேணும்னா நம்ம பீரிச் contact number seven double five eight one zero four one zero four நம்பருக்கு உடனே காலைல வாட்ஸ்அப் பண்ணி ஆட் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி.